ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தோனியவே ஒரு சின்ன பையன் வந்து ஒரு முட்டாளாக்கியிருக்கான். தோனியை வச்சுக்கிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுக்காம இருந்தார் அப்படின்னா உங்களால் வந்து நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். முகேஷ் குமார் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். 3 ஓவர் போட்டு 21 ரன்னை மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. 3 விக்கெட்ஸையும் வந்து எடுத்திருப்பாரு. இந்த கேமில் செம்மையாக வந்து முகேஷ் குமார் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கேமில் ஃபர்ஸ்டான டெல்லி கேபிட்டல்ஸ் 191 அடிச்சிருப்பாங்க. டெல்லி சைட்லேருந்து பார்க்குறப்ப பிருத்திவிஷா 43 ரன்னு, வார்னர் வந்து 52 ரன்னு, பண்ட் வந்து 51 ரன். இவங்க 3 பேரும் வந்து வெற்றிக்கு வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னொரு வந்து சிஎஸ்கே ஆடும் பொழுது ஆரம்பமே பெரிய அதிர்ச்சி. கெய்க்வாட் 1 ரன்லையும் ரச்சின் ரவீந்திரா 2 ரன்லையும் அவுட் ஆயிருப்பாங்க. ரஹானே 45, மிச்சல் 34. ஓரளவுக்கு நல்லா ஆடி இருந்தாலுமே கூட கடைசி நேரத்தில் dhoni ஜடேஜா 2 பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இவங்க 2 பேருமே கரண்ட்டாக நல்ல ஃபினிஷர்ஸு. 2 பேரும் நிற்கிறாங்க அப்படின்னா ப்ரெஷர் இல்லாமல் வந்து ஆடலாம். ஆனால் அந்த மாதிரி சூழலில் தான் டெல்லி கேபிட்டல்ஸ் பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுத்தாங்க. கடைசி ஓவருக்கு முன்னாடி 2 ஓவர் 18 மற்றும் 19, இதுதான் டோட்டல் கேமையுமே மாற்றுச்சு. சிஎஸ்கே பக்கத்துல இருந்து டெல்லிக்கு எடுத்துகிட்டு போனது இந்த 2 ஓவர் தான். ஏன்னா 18வது ஓவர் கலீல் அகமது 12 ரன்னை மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. dhoni ஜடேஜா வச்சுக்கிட்டு 18வது ஓவரில் 12 ரன்னை மட்டும் விட்டு கொடுக்கறது பெரிய விஷயம். இது என்ன பிரமாதம். அடுத்த ஒரு 19வது ஓவர் முகேஷ் குமார் வெறும் 5 ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பாரு. அதில் வந்து ஒரு சைடு dhoni, ஒரு சைடு வந்து ஜடேஜா. 19வது ஓவரு பயங்கர ப்ரெஷர் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா முகேஷ் குமார் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி 5 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்தாரு. அதனால பார்த்தீங்கன்னா கடைசி ஓவரில் பயங்கர ப்ரெஷர் வந்து ஆயிருச்சு. அந்த ப்ரெஷரோட dhoni பார்த்தீங்கன்னா 2 4 2 6 அடிச்சிருப்பாரு. dhoni நல்லா ஆடி இருந்தாலும் அதுதான் வந்து ஃபேன்ஸுக்கு ஒரு ஆறுதலான விஷயம். dhoni நல்லா ஆடிட்டாரு, பட் டீம் பார்த்தீங்கன்னா வந்து தோத்துருச்சு. அதுலேயே முகேஷ் குமார் வேற லெவல். நன்றி.